1ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு மயிலாடுதுறை அருகே மங்கநல்லூரில் திமுகவினர் கலைஞரின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் தென்னங்கன்றுகள் வழங்கி கொண்டாடினர். தமிழக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியின் 101ஆம் ஆண்டு பிறந்தநாள் விழா திமுகவினரால் தமிழகம் முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் கலைஞரின் உருவப்படத்திற்கு திமுகவினர் மாலை அணிவித்து மரியாதை செய்து இனிப்புகள் வழங்கினர். அதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை அருகே மங்கைநல்லூரில் கருணாநிதியின் 101ஆம் ஆண்டு பிறந்த தினத்தை முன்னிட்டு திமுக குத்தாலம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் மங்கை சங்கர் தலைமையில் திமுகவினர் கருணாநிதியின் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதை செய்து பொதுமக்களுக்கும் பேருந்து பயணிகளுக்கும் இனிப்பு வழங்கி தென்னங்கன்றுகள் வழங்கினர்.